4 பீஸ் பிரெட்டும் 3 முட்டையும் இருந்தால் வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி அருமையான ஸ்வீட்டுங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து 4 துண்டு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். 3 முட்டை எடுத்திங்கன்னா 4 துண்டு பிரெட்டுங்கிறது கரெக்டான அளவாக இருக்கும். இந்த பிரெட்டை வந்து தண்ணி ஊற்றியெல்லாம் அரைச்சிட வேண்டாம். பிரெட்டை வந்து பவுட்ரு பக்குவத்துக்கு அரைச்சா போதும், தண்ணி சேர்க்காம. இந்த ப்ரெட்டு வந்து இந்த முட்டையில் சேரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி வட்டலப்பம் சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த ப்ரெட்டு சேர்த்து ஒரு முறை வட்டலப்பம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குவான்டிட்டியும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இந்த ப்ரெட்டை வந்து நல்லா பவுட்ரு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றிட்டு இதில் வந்து 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நெய் கூட முட்டை சேரும்போது நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு திகட்டாமல். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து விட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா கடைஞ்சி கடைஞ்சி விடுங்க முட்டையை. மிக்சியிலலாம் போட்டு அடிக்க வேண்டாம். இந்த மாதிரி விஸ்கு இல்லைன்னா கரண்டி ஸ்பூன் வச்சு நல்லா அடித்து விடுங்க. இது போல் நீங்கள் வந்து முட்டையை அடிக்கும்போது தான் நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு வந்து சீனி சேர்க்கணும். 1 கப்பு ஜீனிங்கிறது அதாவது 3/4 கப்பு அளவுக்கு வந்து ஜீனியை வந்து இதில் சேர்த்துட்டு 1/4 கப்பு ஜீனியை வந்து நம்ம கேரமல் பண்ணணும். அதனால தான் நான் வந்து 1 கப் அளவுக்கு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ 3/4 கப்பு அளவுக்கு வந்து ஜீனியை சேர்த்துட்டு இது போல் நல்லா கரையிற அளவுக்கு நீங்கள் அடித்து விடணும். ஜீனி வந்து நல்லா கரையணுங்க, தண்ணி மாதிரி நல்லா கரைஞ்சி அந்த முட்டை கூட மிக்ஸ் ஆகணும். இது போல் நல்லா கடைஞ்சி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து சேர்க்கணும். 1/2 டீஸ்பூன்லேருந்து 1/4 டீஸ்பூன் வரைக்கும் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் முட்டை சேர்க்கறதுனால. இதில் வந்து காய்ச்சின பசும்பால் சேர்த்துக்கலாம், தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து சேர்த்துக்குங்க. 1.5 கப் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன், அதாவது 1/4 லிட்டர் அளவுக்கு வந்து பால் சேர்த்துருக்கேன். இதில் வந்து தண்ணி சேர்க்காத திக்கான பாலாக இருக்கணும். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய வட்டலப்பம் தண்ணி விட்டு போயிடும். இந்த பாலும் இந்த முட்டையும் சேரும்போது தான் நல்லா ஒரு திக்கான ஒரு பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். அதனால் பாலில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பவுட்ரு பண்ண இந்த ப்ரெட்டை வந்து இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் நல்லா கலந்து கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஒரு பக்குவம் வரும். ஒரே சைடு கிண்டி விடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான வட்டலப்பம் நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஜீனியை வந்து கேரமல் பண்ணணும். நம்ம வந்து 1 கப்பு அளவுக்கு வந்து ஜீனி எடுத்திருந்தோம் இல்லையா, 3/4 கப்பு அளவுக்கு வந்து முட்டையில் சேர்த்துட்டு 1/4 கப்பு ஜீனியை வந்து கேரமல் பண்ணணும். கரெக்டான ஒரு அளவாக இருக்கும், கரெக்டான ஒரு இனிப்பு டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜீனி சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கேரமல் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நல்லா கரிஞ்சு போயிடாமல் இருக்கணும். கேரமல் பண்ணதுமே அப்படியே எடுத்து வச்சிடாதீங்க, டக்குன்னு ஜீனி வந்து கெட்டியாயிடும். உடனே சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த பாத்திரத்தில் நீங்கள் வட்டலப்பம் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் உடனே மாற்றிடுங்க. மாற்றினதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நீங்கள் ஊற்றணும். அப்படியே டைரெக்டாக நீங்கள் வந்து அந்த கேரமலில் ஊற்றிட்டிங்கன்னா அது வந்து களைஞ்சு போயிடும். இப்போது நமக்கு வந்து ரெடியாக இருக்குது. வட்டலப்பம் வந்து பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து குக்கரில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம், இட்லி பாத்திரத்தில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். கீழே ஒரு ஸ்டாண்டு மட்டும் வச்சுட்டு நம்ம எப்படி இட்லி அவிப்போமோ அதே பக்குவத்தில் அவிச்சு எடுத்துருங்க. இது வேகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 25லேருந்து 30 நிமிஷம் ஆகும். மிதமான ஹீட்டில் வச்சு வேக விடுங்க. இப்போது கரண்டி வச்சு இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சு குத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நம்மளுடைய வட்டலப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. 25லேருந்து 30 நிமிஷம் இதை வேக விடணும். கரெக்டான ஒரு பதமாக இருக்கும், பக்குவமாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு சைடெல்லாம் லூஸ் பண்ணி விடுங்க. லூஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து தூக்கி
கவிழ்த்து போட்டோம்னா நம்மளுடைய வட்டலப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேரமல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அப்படியே வட்டலப்பத்தில் கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அதாவது நீர்த்து போகலை, உடஞ்சும் போகலை, குழஞ்சும் போகலை, கரெக்டான ஒரு பதமாக இருக்குங்க. இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சொதப்பல் இல்லாமல் வட்டலப்பம் ரெடி ஆயிருங்க.
அவ்வளோதாங்க. இதை வந்து சுட சுடவும் சாப்பிட்லாம். அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்டாலும் அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் டக்குன்னு இதை வந்து உடனே ரெடி பண்ணி சாப்பிட்றலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா தெகட்டாத ஸ்வீட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.